Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு வந்து சந்திரன் விருச்சிக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் இந்த கிரக சேர்க்கை ஏழாம் இடத்துல இருக்கறனால காதலர்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். சந்திரனும் எட்டாம் இடத்துல இருக்கறனால இன்னைக்கு மேஷராசி நேயர்கள் ரொம்ப குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் அல்லது வாக்குவாதங்கள் இதை தவிர்க்கலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று எச்சரிக்கையாக இருக்கலாம். உஷ்ண சம்பந்தப்பட்ட ஆஹ் பிரச்சனைகள் இருப்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளவும். ராசிநாதன் செவ்வாய் சூரியனுடன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். சோ புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமாக அமைந்திருக்கிறார்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால செல்வ வளம் அதிகமாக இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். குடும்பத்திலேயும் நல்ல ஒரு மன நிறைவு ஏற்படக்கூடிய காரணங்கள் இருக்கும். சுப நிகழ்வுகளுக்கு செல்லுவது மற்றும் குடும்பத்திலேயும் சுப காரியங்கள் வருவது மனதிற்கு அமைதியை தரும். மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பது பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது விசேஷம். இன்றைய நாளில் சஷ்டி சமயமாக இருப்பதனால் கந்த சஷ்டி காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு நல்ல பரிகாரமாகவும் அமைகிறது. இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை மனதிற்கு நல்ல ஒரு மிதமான நாளாக இருக்கும். குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த சண்டைகள் மற்றும் உறவினர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கும். ராசிநாதன் சந்திரன் நீச்சமாக இருப்பதும் மற்றும் ராசியில் குரு இருப்பதும் குரு சந்திர யோகமாகவும் அமைகிறது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகள் தீரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் வரக்கூடிய சுப நிகழ்வுகள் சின்ன சின்ன தடையாக இருந்ததும் இன்றைய நாளில் மாறக்கூடிய அம்சம் ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று விநாயகரை வழிபாடு செய்து முருகனாலய வழிபாடும் சிறந்தது. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கும் ராசிநாதன் நீச்சம் பெற்ற நிலையில் இருப்பதனால் சிம்மராசி அன்பர்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராசியில் கேது பகவான் ஏழாம் இடத்தில், ராகு எட்டாம் இடத்தில் சனி மற்றும் ராசிநாதன் சூரியன் நீச்சமாக செவ்வாய் புதனுடன் சஞ்சாரம். அவசியம் இவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அலைச்சல்களும் அதிகமாக இருக்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது.
பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இன்று கைகூடும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் உறவினர்களின் வருகை மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில நல்ல விஷயங்களும் இன்று இடம்பெறலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த குறைகள் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குபேர யோகம் அமைந்திருக்கிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அனுகூலமாக அமைவார்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான் நீச்சம் பெற்றிருப்பதும் கூடவே செவ்வாய் புதன் இருப்பதும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வந்து போகலாம். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் மிகுதியாக இருக்கும். ராசிநாதன் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் நீச்சம், ராசியில் சூரியன் நீச்சம் மற்றும் இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருக்கிறார். ஆகவே துலாம் ராசி அன்பர்கள் உங்களினுடைய குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாகவே உங்களினுடைய மன போராட்டங்களுக்கு முடிவுக்கு வரலாம். நண்பர்களிடையே இருந்து வந்த பண பிரச்சனைகள் மற்றும் கடன் கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதளவில் இருந்து வந்த மன அழுத்தங்களும் மாறக்கூடும். இன்று அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகளை கேட்பீர்கள். ராசியில் சந்திர பகவான் நீச்சமாக இருந்தாலும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு உச்சபலம் பெற்றிருக்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன போராட்டங்கள் தீரும். குடும்பத்திலேயும் உங்களினுடைய கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். திருமண யோகங்களும் ஒரு சிலருக்கு வந்து சேரும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்து மற்றும் முருகனுக்கு கந்த சஷ்டி கவசம் படிக்க நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இருந்த போதிலும் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதும் பதினோராம் இடத்தில் சூரியன் நீச்சம் பெற்றிருப்பதும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சற்று குடும்பத்தில் பெற்றோர்களின் உடல் நலனால் சில மனக்கவலைகள் ஏற்படலாம். எட்டாம் இடத்தில் குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பதும் நாலாம் இடத்தில் சனி இருப்பதும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களால் சில பகைகள் ஏற்படும். வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். மகர ராசி அன்பர்கள், பொது சேவையில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாள் நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ஏழாம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பது, குரு பார்வை இருப்பதனால் இவர்களுக்கு சந்திரன் லாபம் மற்றும் குரு ஏழாம் இடத்தில் நல்ல பார்வையில் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படும். குடும்ப சண்டைகள் தீர வாய்ப்புகள் உண்டு.
கும்பராசி நேயர்கள், பிள்ளைகளால் இருந்து வந்த மன கஷ்டங்கள் மாறும். கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் பாக்கியத்தில் இருப்பது உங்களுக்கு பிள்ளைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை பார்க்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக அமைகிறார். மீனராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரம் சிறப்படைய கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். புதிய கடன் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். வெள்ளிக்கிழமை ஐப்பசி மாதத்தில் இன்றைய நாளில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். பன்னிரண்டு ராசிகளுக்கு முன்னான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
தினசரி வாழ்வில் அதிர்ஷ்டமான எண், நிறம் இவையெல்லாம் எந்த அளவிற்கு சாத்தியம்?
அதாவது நியூமராலஜிங்கிறது ஒரு அளவுக்கு நமக்கு கிரகங்கள் தான் அடிப்படை ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறச்சே அது அடிப்படையில் கிரகங்களை சார்ந்தது தான். ஸோ அதற்கு தகுந்த நிறம். இப்போ நீங்கள் வந்து டெய்லி நம்ம வந்து இன்னைக்கு இப்போ இருபத்தி நாலாம் தேதி அப்படிங்கும் பொழுது ஆறாம் நம்பர், அந்த ஆறாம் நம்பர்காரங்க யாரெல்லாம் டுவெண்ட்டி ஃபோர்த்து பிறந்தாங்களோ அந்த ஆறாம் நம்பர்காரர்கள் இன்னைக்கு என்ன நிறம் உடுத்தினால் அவங்களுக்கு வந்து அது சாதகமாக இருக்கும். ஒரு முக்கியமான மீட்டிங் போகிறாங்க, இல்லை ஏதோ அவங்களுக்கு வந்து வியாபாரத்தில் ஒரு ஒரு முக்கியமான டெசிஷன்ஸ்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறச்சு அந்த நிறங்களை அவங்க வேர் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அதுக்கான பலன் இல்லாமல் போகாது. இப்போ பாருங்களேன், ஆறு வந்து சுக்கிரனோட நம்பர். ஸோ இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற, சுக்கிர வாரம் தான். நம்ம வந்து உடல் எண் உயிர் எண்ணுன்னு இருக்கு. மொத்தமாக கவுண்ட் பண்ணும்போது twenty four ten two thousand twenty five அதை ஃபுல்லாக நம்ம கவுண்ட் பண்ணும்போது அது வந்து உடல் எண்ணுன்னு சொல்லுவோம். வெறும் டுவெண்ட்டி ஃபோரை கவுண்ட் பண்ணும்போது அது உயிரெண் அப்படின்னு சொல்லுவோம். அதனால வெறும் டுவெண்ட்டி ஃபோர் கவுண்ட்டை நம்ம எடுத்துக்கலாம். அந்த டுவெண்ட்டி ஃபோர் வந்து சிக்ஸு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து இன்னைக்கு நமக்கு கன்னிராசியில இருக்காரு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி பிறந்தவங்க இன்னைக்கு ஆறாம் நம்பர். இப்போ இருபத்தி நாலுன்னு இல்லை, ஆறாம் தேதி பிறந்தவங்க, பதினஞ்சாம் தேதி பிறந்தவங்க, இவங்க எல்லாருமே இன்னைக்கு ஒயிட் கலர் கட்டியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அவங்க போற காரியம் வந்து கண்டிப்பா சக்சஸ் ஆகும். So it the colour psychology and numbers வந்து டெஃபினட்டா it plays a major role தான். பட் எல்லா விஷயங்களுக்கும் அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்க ஒரு வண்டி வாங்குறீங்க, இல்லை நம்மளுடைய ஒரு முக்கியமான நாளுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம கலர் சைக்காலஜி கண்டிப்பா பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி.